நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையத்தில் புதன்கிழமை வந்த எருமை கன்று மாடுகளுடைய சந்தையை பற்றி தாங்க பார்க்குறேன். இந்த சந்தைக்கு எருமை கன்று மாடுகள் ஓரளவுக்கு வரவுகள் இருக்குன்னு சொல்லலாம். அதில் எந்த அளவுக்கு மாடுகள் வந்திருக்குது, என்னென்ன விலைக்கு வந்திருக்கு, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிற. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பதிவில் <coughs> சொல்கிற விலைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர விலை கிடையாது. எல்லாமே பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது உருப்படி கொண்டாந்துருக்கிறாரு. இந்த இருபது உருப்படி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விலைங்கிறது எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒரு மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா சைஸுக்கு ஏற்பவே விலை வந்து மாறுபடும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப விலை ஏழாயிரமாகவும் இருக்கலாம், எட்டாயிரமாகவும் இருக்கலாம், பத்தாயிரமாகவும் இருக்கலாம், பன்னெண்டாயிரமாகவும் இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு. என்னென்ன விலை இப்படி சொல்கிறீங்க மாற்றி அப்படின்னா, தம்பி மாடு வந்து ஒவ்வொரு சைஸு உருவத்தை பொறுத்து தான் அதனுடைய விலையை வந்து நிர்ணயிக்க முடியும் அப்படின்ட்டு இருந்தார். இதான் இந்த பக்கம் இருக்கிற மாடெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வரும். அந்த பக்கம் இருக்கிற மாடு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வரும் தம்பி. இன்றைக்கி எருமை மாடு கொஞ்சம் ரொம்பவே டிமாண்ட் அதிகம் அப்படின்ட்டு இருந்தார். இந்த மாடுகளுடைய விலைகள்ங்கிறது பெரிய மா ஒரு பெரிய ரொம்ப பெரிய விலையாக சொல்ல மாட்டாங்க. ஓரளவுக்கு விலைகள் சொன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரம் பேசி வாங்கிட்டு போகலாம். அப்படி எது அப்படி சுட்டி
இதெல்லாம் அப்படியே லா லாட்டு.
இது எல்லாமே ஒம்பது ஐநூறுங்களா?
ஆ,
இந்த உருப்படி எல்லாமே ஒம்பது ஐநூறு. முடிஞ்ச அளவுக்கு மொத்தமாக எடுத்தால் பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆ, நீங்கள் கொடுக்குற விலை ஒம்பது ஐநூறு.
நாங்கள் கொடுக்குற விலையே
சரி சரி, பரவாயில்லைங்க. ஆனால் அந்த இதெல்லாம் அதெல்லாம் ஆ இந்த லாட்டே ஒம்பதாயிரத்தி ஐநூறு.
சரிங்கண்ணா. இல்லைண்ணா, இல்லை, இந்த லாட்டே அப்படியே
சரி சரி, ஒவ்வொன்றும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க.
ஒன்று ஒன்று.
ஆனால் இதில் கிடாரி காளை அந்த மாதிரி
இது எல்லாமே கடா கன்று தாண்ணா.
எல்லாமே கெடா. சரி சரிங்கண்ணா, எல்லாமே கெடா குட்டிகளாவும் எல்லாம் கெடா கன்றுகள். ஒம்பதாயிரத்தி ஐநூறு விலை. பாருங்கள் எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு உருப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா.
ரேட்டு வரும்ண்ணா, பத்து பத்தரை வரும்
இதெல்லாம் இதெல்லாம் பத்தாயிரம் ரேட்டாம்மா.
இந்த லாட்டு மட்டும்.
இந்த லாட்டில் பத்தாயிரம் ரேட்டு. சரி சரிங்கண்ணா. ஆனால் அந்த பக்கம் இருக்கிறதுங்கண்ணா
அது பதினோராயிரம் வரும்ண்ணா.
பதினொன்றுங்களா?
பதினொன்று பதினொன்றரை வரும்.
பதினொன்று பன்னெண்டு. ஆ, அந்த பக்கம் லாஸ்ட்டுங்கண்ணா
அதெல்லாம் ஒரே லாட்டுண்ணா.
அது என்ன விலைங்கண்ணா?
அதெல்லாம் அது பன்னெண்டு பன்னெண்டரை வரும்ண்ணா.
பன்னெண்டு பன்னெண்டு. அப்படியே சைஸுக்கு ஏற்ப மாடுகளுடைய விலைகள் வேறுபடும்.
சைஸ்
ஆ சரி சரி.
இருபத்தஞ்சாயிரம்.
ஓ, ரெண்டு சேர்ந்து இருபத்தையாயிரம். சரிண்ணா, அருமைங்க. இது ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காரு. ரெண்டு உருப்படி சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த உருப்படி ஒன்று தான், இந்த உருப்படி ஒன்று, ரெண்டுமே சேர்ந்து இருபத்தையாயிரம் ரூபாய் விலைக்கு கொண்டாந்துருக்காரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை ரகத்தை சேர்ந்தது. இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. விலை ரெண்டும் பேரம் பேசி வாங்கிக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. இருபத்தையாயிரம் சொன்னால் இருபத்தையாயிரத்துக்கு எந்த மாடுமே விற்பனை ஆகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி தான் விற்றுட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். கொண்டு வர எந்த பொருளுக்கும் நிரந்தர விலை கிடையாது, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு உருப்படி இருபத்தி ஐயாயிரம்.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினோராயிரம். இந்த மாட்டோட விலை பத்தாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இது பத்தாயிரம் ரூபாய் விலை. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பத்தாயிரம். இந்த கன்றோட விலை பத்தாயிரம். இது பதினொன்று.
போட்டு எடுத்து காமிங்க, காமிடா.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ஃபைனலாக பதினஞ்சுனா கொடுக்குற மாதிரி இருக்கிறாங்க.
பேசுறீங்களா இங்க?
பதினஞ்சாயிரத்துக்கு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. பதினேழாயிரத்துக்கு கொண்டாந்து பதினஞ்சாயிரம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் விலையை வந்து குறைச்சி தான் சொல்கிறாங்க. விலை எதுவுமே நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
கூப்பிடுங்க.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பதினோராயிரம் ரவுண்டாக ஏதோ பேரம் பேசிகிட்டு இருப்பாங்களாட்டுக்குது. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பேரங்களை பேசி வாங்கிக்கலாம்னே சொல்லலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். நாற்பதாயிரம் நாற்பதாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஐம்பத்தி ஐயாயிரம் நிரந்தர விலையில் பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஐம்பத்தையாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபதாயிரம் இருபதாயிரம். இது பதினோராயிரத்து ஐநூறுரூவாய்க்கு இந்த மாடு வந்து பேரம் பேசி வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பதினோராயிரத்து ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க சரியா? ஆ சரி சரிங்கண்ணா. பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேரம் பேசி வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க.
பாருங்கள், பதினேழாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அண்ணன் வந்து பேரம் பேசி பதினொன்று ஐநூறுக்கு பேரம் பேசி வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தையில் வந்து பேரம் பேசி வாங்கிட்டு போகலான்னே சொல்லலாம். அண்ணன் பேர் வந்து கங்காதர். நம்ம சந்தைக்கு வந்து ரெகுலராக வர ஆளுன்னு சொல்லலாம். புதன்கிழமைக்கு சந்தைக்கு வந்தீங்கன்னா இவரை வந்து பிடிச்சிடலாம். நல்லா மாடுகள் ஓரளவுக்கு வாங்கிட்டு போகலாம் இவர் மூலியமாக கூட. நல்லா அருமையான நபர். மாடு பதினொன்று ஐநூறு பதினொன்று ஐநூறு பரவாயில்லண்ணா. சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விலை இருபத்தி ஏழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இருபத்தி ஏழாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசுகிறாங்க.
ம்
இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்த மாடை பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஐயா பேசியிருக்கிறாரு பாருங்க.
விடுங்க, வேண்டாம் விடுங்க. அவருக்கு அப்படி கோவத்துல போட்டு கொடுங்க, ரெண்டு கொண்டு அப்படி இதுல போய் கொடுக்குற
கண்ணு மாடு வாங்கிட்டு
தெரியுமா படுத்துட்டு எந்திரிக்காதுன்னு சொன்னானா அந்த மாடு இன்னங்குது. அங்க வந்து பாரு அந்த மாடு.
என்ன பாஞ்சு
பால் ஆறு லிட்டருக்கு.
பதினஞ்சாயிரத்துக்கு பேசுகிறேன்.
நாலு இருக்கு, ரெண்டு நேரம்
பதினாலே இருக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க.
ரெண்டு நேரம் நாலு.
ஏ, அது எத்தனையோ போக வரல. அவங்க மாமன் சொல்லிட்டாரு. மாமன் சொன்னது போதும்.
கொண்டாங்க அது கூட ஓட்டி பாக்குறேன்.
இப்படி தான் பேரம் பேசுறதுங்கிறது. நம்ம ஐயா பயங்கரமாகவே பேசுவார். இப்போ பாருங்கள், போயிட்டு வந்துட்டு ஏதாவது ஒன்று சூப்பராக பேசுவார்.
வேண்டாம்.
நம்ம ஐயாவை பொறுத்த வரைக்கும் சந்தையில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேரம் பேசணுமோ பேச பேரம் பேசி வாங்கி தருவார். அவருடைய அனுபவத்துக்கு நிகராக எதுவுமே சொல்ல முடியாதுன்னே சொல்லலாம். இந்த மாட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் கண்ணு இந்த மாடு இந்த விலைக்கு சரிப்பட்டு வரியா, சுழி சுத்தமாக இருக்குன்னா சுழி சுத்தமாக இருக்குப்பா, சுழி சரியில்லைன்னா சுழியை இவங்களா ஏதாவது பிளேடு வச்சு போட்டிருக்காங்க அப்படின்னா சுழியை வந்து இவங்க போட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாட்டு வியாபாரிகளை முடிச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி விட்டுருவார். தப்பு நடந்துச்சு அப்படின்னா. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த ஐயா ஒரு முறையாவது பார்த்து மாடுகளை வாங்குங்க. இந்த ஐயா ரொம்ப அருமையாக வாங்கி தருவார். இவர்கிட்ட வந்து செல்ஃபோன் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கருங்கல்பாளையம் சந்தையை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள வந்து முன்னாடி கேட்டிங்கன்னாவே சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நமக்கு மாடு எந்த அளவுக்கு வந்திருக்கோ அந்த அளவுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். வாங்க, நன்றி. நாளை கலப்பின மாட்டு சந்தையை பார்ப்போம். நன்றி.